சரிம்மா. அதான் இப்ப மொத்தம் 20 பேர்த்துக்கு இப்ப கொடுத்துருக்குறோம்பா. எப்பா இப்ப மொத்தம் எவ்வளோப்பா, எவ்வளோ தொகை?
18 வண்டி, 17.5 லட்ச ரூபா.
இப்போ ஆமா 17 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருக்குறோம். இன்னமும் 12 வண்டி வருது, மொத்தம் 30 வண்டி.
28 லட்ச ரூபா மொத்தம் இந்த வருஷத்துக்கு.
ஆமா, இந்த வருஷத்து மட்டும் இல்லை, போன வருஷம் இந்த வருஷம் 2 வருஷம் சேர்த்து 28 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த மாற்றுத்திறனாளி கொடுத்துருக்குறோம்.
2 வருஷத்துக்கு.
இன்னும் நீங்க எவ்வளவு கேட்டாலும் கொடுக்குறோம். எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 20 லட்சத்துக்கு கொடுக்கலாம். இன்னமும் இந்த வர வருஷத்துக்கு 20 லட்சம் ஆள் நீங்க கேட்டீங்கனாலும் நான் கொடுக்க தயாராக இருக்கிறோம். கேளுங்க, இதனால பயன்பட்டுருக்குங்க. ரொம்ப சந்தோஷம். பாதுகாப்பான பயணம் உங்களுக்கு, இந்த பயனுள்ள பயணமா இருக்கணும். வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்.
ஜங்ஷன் வந்துட்டாரு.
நீ இங்கே தான் இருக்கிற போல.
ஆனால் இது எம்எல்ஏ ஃபண்டில் இதுதான் ஃபஸ்ட் டைமாக இது பண்ணி அது சொல்லுங்கண்ணா. நீங்கள் இது மாதிரி கேட்டு வாங்கியிருக்கோம் நாங்கள் கேட்டு.
சேலம்
அண்ணா இருங்க, ரெடியா?
அருள் எங்க இருக்காங்க அவங்க? சேலம் நம்முடைய மேற்கு தொகுதியை பொறுத்தவரையில நாங்கள் போகும் இடங்கள்லாம் மாற்றுத்திறனாளிகள் எங்களுக்கு வாகனங்கள் வேணும், வாகனம் வேணும், 3 சக்கர வாகனம் வேணும்னு கேட்கும் பொழுது அவர்களுக்கு அந்த வாகனத்தை கொடுக்கணும் போது எங்களால் உடனடியாக கொடுக்க முடியாத சூழல். மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் துறை தொடர்பு கொண்டு அவங்க அதுக்கு இன்டர்வியூ வச்சு அவங்க அந்த நிதி எப்போ வருதோ அப்போ தான் கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு சூழல். நாங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளுடைய துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி அவர்களை சந்தித்து இந்த மாதிரி எம்எல்ஏ நிதியில எங்களுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்கறதுக்காக ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தேன். நானும் சொன்னேன், அதே மாதிரி சில எம்எல்ஏக்களும் சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு முதல், அதாவது போன ஆண்டு முதல் அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்தே அந்த பணத்தை ஒதுக்கி நாங்கள் வண்டி வாங்கி தரலாம்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு வந்திருக்குது. அந்த அடிப்படையில் சேலம் மாவட்டத்தில் முதல் முறையாக அவருங்க அதிகாரிங்க நம்ம தான் முதல்ல கொடுக்குறோம். ஏன் சேலம் நம்ம தான் கொடுக்குறோம்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா, மேற்கு தொகுதி தான் ஃபஸ்ட்டுண்ணா.
சேலம் மாவட்டத்தில் முதல் முதல்ல சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து அந்த 3 சக்கர வாகனங்கள் நம்ம தான் கொடுக்குறோம். மொத்தம் 30 வாகனங்களை கொடுக்குறோம். இன்னைக்கு 18 வாகனங்கள் கொடுத்துருக்கோமாப்பா.
18.
இன்னைக்கு முதற்கட்டமாக 18 வாகனமும் இன்னும் 3 நாளில் இன்னும் 12 வாகனம் கொடுக்குறோம். யாரு கேட்டாலும் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராகிறோம். என்னை பொறுத்தவரையில் உங்களுக்கெல்லாம் தெரியும், 24 மணி நேரமும் மக்களை சந்திக்க வேண்டும், மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும், அவர்கள் ஒருவனாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அந்த அடிப்படையில் சுற்றி சுழன்று செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களும் எங்களுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எங்களுக்கு இட்டிருக்கிற கட்டளை அதுதான். அந்த அடிப்படையில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னமும் பார்த்தீங்கன்னா காலை 7 மணிக்கு எங்களுடைய பணியை துவங்கினோம்னா இரவு வரையிலே நாங்கள் தொடர்ந்து மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஒரு முதல்ல இந்த பணியை துவங்கி இருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னன்னா 1 லட்ச ரூபா ஒரு குடும்பத்துக்கு அந்த வண்டி கொடுக்கும் பொழுது அவர்கள் அடைகிற மகிழ்ச்சி அவ்வளோ பேரானந்தமாக இருக்குது. எப்படின்னா, நாங்கள் வந்து எங்களுடைய சொந்த பணத்தில் கொடுக்கல, மக்கள் ஓட்டு போட்டு அவர்கள் எனக்கு தந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நாம் அவர்களுக்கு அந்த அந்த அவங்க கொடுத்த அதிகாரத்தை மீண்டும் அவங்களுக்கே கொடுக்குறோம். அந்த அடிப்படையில் 3 கோடி ரூபாயில் இன்னைக்கு வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து இன்றைக்கு 20 லட்ச ரூபா, 18 லட்சமாப்பா, 18 லட்ச ரூபா இன்னைக்கு கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு 11 லட்ச ரூபா இன்னும் ஒரு 3-4 நாள் கொடுக்க போகிறோம். யாருனாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதாவது இன்னொன்று சொல்கிறோம், சேலம் மேற்கு தொகுதியில் மட்டும்தான் நான் கொடுக்க முடியும். மாவட்டத்தில் வேற யாருனாலும் நீ தொடர்பு கொண்டீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவரை தொடர்பு கொண்டு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் மூலமாக நான் கொடுப்பதற்காக பரிந்துரை செய்கிறேன். நன்றி, வணக்கம். சரி வாங்க, இந்த அதிகாரிங்க எப்பா வா ராமச்சந்திரன். வா தங்கராஜ் வா, வாங்க சரவணன் வாங்க சீக்கிரம். ரமேஷ, உங்களுக்கு ஆள் ஒரு வண்டி கொடுத்துருக்குறோம், நீ லேட்டாக வர்றீங்க.
உங்க பாக்கல்பட்டிக்காரர் எங்க தலைவர் வந்தா வராம வாங்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு.
அதே மாதிரி ரமேஷும் கொடுத்த வண்டி அவரும் வாங்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு. வா, அந்த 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 சாய் விட, அந்த சாய் விட, அந்த இது
பாகல்பட்டி
ஆனால் பெரிய
இல்லை, அது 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 அந்த வண்டி. பாப்பா பாப்பா வா ரமேஷ, வா, இந்த வண்டி நீயே கொடுத்துற. ஆ இல்லை ரமேஷ் வா, நீ வந்து கோணங்கப்படி இல்லை இந்தப்பா இந்தப்பா வாப்பா வா சரணா வா வா. ஆ அழகு சந்திரா அவங்க இந்தப்பா, நீ கொடுப்பா, நீ கொடுப்பா, உங்க ஊர் வண்டி கொடுப்பா.
நீங்க கொடுங்க.
இங்க வா தங்கராஜ், இங்க வா.
ம் இந்தாங்க, நீங்க கொடுங்க.
ரெண்டு வார்த்தை சொல்லிடலாமா?
ஆ?
ரெண்டு வார்த்தை.
ஆ அது சொல்லியாச்சு.
20 வருஷமா இவருக்கு வண்டி வாங்கணும்னு போராடிட்டு இருக்கிறோம்.
20 வருஷமா
காலேஜ் படிக்கும் போது இருந்து இவரை கூட்டிகிட்டு அங்கே போயிட்டு அந்த கிருபாசுல ஆப்போசிட்ல போய் வாங்கிட்டு இருந்தேன்.
ஆ
நீங்க அண்ணன் எம்எல்ஏவா இருக்கிறதுனால தான் இது முடியுது, வேற யார் இருந்தாலும் முடியாது.
பணம் வர்றத இவரு தான் ரெடி பண்ணார்.
1500 பணம் வந்தான். சந்தோஷம்.
இன்னொரு கோரிக்கை என்ன?
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
ஸ்கூல் படிக்கிற காலத்துல உனக்காக போராடி.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு, என்ன சொல்ல?
வேலை செய்ய முடியாது.
ஓஹோ, உனக்கு என்னம்மா?
மாதம் மாதம் அடிபட்டுருச்சு.
ஆ
மாதம் மாதம் பணம் வரதில்ல.
உனக்கு இல்லை உடல் ஊனமுற்றமா 1000 ரூபா வருதா இல்லையா?
அதெல்லாம் ரேஷன் கார்டில் வரல, எழுதி போட்டு வரல.
சரி, நம்ம வாங்கி தரேன். பேசுகிறேன், வா பேசுகிறேன். இந்த அழகு சமுத்திரம் வாமா. ஹலோ இந்தா கொடுத்துறேன், நீ பாப்பா. இல்லை இல்லை
இல்லை இல்லை
ஹெல்மெட் ஆரில் கூட நீ.
தங்கராஜ், ரமேஷ் பாப்பா
குடுமா, பிடிமா பிடிமா.
ம் ஆ கொடுமா, நீ வாங்கிக்குமா.
கொடுப்பா கொடுப்பா.
சரி சரி. அடுத்து பாகல்பட்டிக்காரர்.
எங்க பாகல்பட்டிக்கார ரமேஷ் இருக்காரு ஒருத்தர் இருந்தாங்க.
பாகல்பட்டி, பாகல்பட்டி எங்க? பாகல்பட்டி எங்க? அது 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 சரி பாப்பா. சரி சாய் பாப்பா. இந்தா வந்து தங்கராஜ், இந்தா பாப்பா, தா தா இந்த தங்கராஜ் வா, கொடு, நீ கூட
வந்துட்டாருப்பா, உங்க தலைவர் வந்துட்டாருப்பா. தங்கராஜ் வா, நீ கொடு. ரமேஷ், சரவணா வாரா, சரவணா எங்க வா.
கொடு கொடு. வா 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 மேலே வா.
வா வா வா, இப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி இல்லைங்க சார், அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க, வா.
ஆ
சிறப்பு.
சரி அண்ணா, வேணா வேணா. சரி தலையா, சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
போலாம் வாப்பா. சார்ஜ் எடு, இது எடுத்து.
சரி சரி சரி, பார்த்து போயிட்டு வா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சரி பழம் வந்து வந்து கையெழுத்து போட்டு கிளம்புங்கப்பா. சந்தோஷம், மகிழ்ச்சி. பழம் புனிதான், இது ஒண்ணுதாம்மா. அவங்க வண்டி அங்கே நிற்க வச்சிருந்தாங்களா? சரி சரி. ம் எங்க? ம் அங்கேயே வச்சு அது எங்கே?
தனியாக
சரி சரிப்பா.
அண்ணா, இந்த ரெண்டாவது பீஸ் கோபால்ட்ட ஒரு இது கொடுத்துருங்க.
ம் எங்கே வந்துட்டானா? கோபால் வந்திருக்கானா? கோபால் வந்துட்டானா? ஏப்பா டே கோபால் எங்க? அண்ணா சரிண்ணா, சரி சரிண்ணா சரிண்ணா.
செக்கப்புக்கு வந்தேன்.
வேணும் வேறு ஏதாவது பேசணுமா?
ரொம்ப நன்றி. வேற ஒன்றும் இல்லை, வரோம்.
என்கிட்ட பேசணுமா? சரிண்ணா, வேணாம் வேணாம். பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்.
நன்றிங்கண்ணா.
நன்றி நன்றி.
கோபால ஹலோ,
இல்லை அண்ணா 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 வேணாம் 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 அண்ணா.
புதிய தலைமுறை இருக்கிறது வரணும். அப்படி
அவ்வளோ.
ஒரு நிமிஷம்
யாரு? ம் சரி.
கோயில்
என்னண்ணா எங்க?
கோயில் ஏரியாவில் நாளைக்கு பண்டிகை பத்திரிக்கை போயிட்டு வந்தேன்.
ஆ சரி. டேய் நீ ஓட்டி வைக்கண்ணே, இதை ஓட்டுருக்கியா? ஓட்டுனதுலன்னா ஒரு ஒன் சைடாக இழுக்குது. ஆனால் வண்டி ஓட்ட முடியல, அதை ஒன் சைடாக இழுக்குது. அது ரொம்ப பத்திரமா தான் போகணும்.
அண்ணா, இது ஒரு கோபால்ட்ட கொடுத்துருங்க.
ம் கொடு
மாதேஷ் மாதேஷ் விஜய் வாங்க.
கொடு.
அண்ணா
ஆ நீ கொடு நீ கொடு நீ கொடு நீ கொடு நீ கொடு நீ கொடு.
சொல்லு, அண்ணனுக்கு ஒரு ரெண்டு கொடு. அண்ணா முயற்சியால தான் வண்டி கிடைச்சிருக்கு உனக்கு. அண்ணா நம்மளால உனக்காக பாடுபட்டு வண்டி வாங்கி கொடுத்துருக்காரு. அண்ணனுக்கு ஒரு ரெண்டு.
ஆமாம் தான்.
ரொம்ப நன்றிண்ணா.
சரி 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 சரிப்பா. ம் ம் சரி போகலாம் போகலாமா? ஆ பா கொடுக்கலாம், போகலாம். சரி சரி வாமா உட்காருங்கம்மா. அந்த எப்பா அது எங்கள் அதிகாரி எங்க இவர் எங்க? அவர் பேர் என்ன சார்? அது என்ன சார் உங்களுக்கு வேணும் இப்போ?
அடையாள அட்டை book, Aadhaar card, ration card, photo ஒன்று, இந்த இது ஆர்சி இப்போ ஜெராக்ஸ், அது RC book,
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ சரி. ஏம்மா இங்க பாரு என்னென்ன தேவைன்னா. ஏம்மா இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற அண்ணா டே குணசேகர ஆர்சி புக்கு, அவங்களுடைய உடல் ஊனமுற்ற சர்டிஃபிகேட்டு, ஒரு ஃபோட்டோ, இன்னும் வேற என்ன sir?
Aadhaar card, ration
Aadhaar card, ration card
Aadhaar card, ration card இப்போ கொடுங்க.
card, கையெழுத்து போட்ட பக்கம் எல்லாமே ஜெராக்ஸ்.
இதெல்லாம் கொடுத்து கையில் கொடுத்துருப்போம்.
ஆமாம் ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம், இங்கே இருக்குது, எடுத்துக்கலாம் ஜெராக்ஸ். சந்தோஷம்.
இல்லக்கா, நீங்க அங்க உட்காந்துட்டு அங்கேயே
எவ்வளோ உங்களுக்கு கேளு. அம்மா அம்மா அம்மா, நீ எப்படி சொல்லு. இல்லை நீ அப்படி இல்லை இல்லை, நீ அப்படி கேளு.
அது பாக்கெட்ல
எவ்வளோ நாளம்மா நீ கேட்டிருக்க?
அதான் 2 வருஷமா கேட்டுட்டு என்னன்னு கேட்டு அண்ணா கிட்ட வண்டி 2 வருஷமா கேட்டுட்டு இருக்கிறேங்கண்ணா. அண்ணா தான் வாங்கி கொடுத்துருக்குறாரு. அப்புறம் அண்ணனுக்கு ரொம்ப நன்றிங்க.
எழுதியிருக்கிறது மட்டும் பேனால எழுதியிருக்கிறது மட்டும் எனக்கு போதும். இது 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 அது ரெண்டும் ஒன்றா வந்துடும்.
ரொம்ப நாளாக நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்.
அவ்வளோதான்.
வண்டிக்காக கேட்டுட்டு இருந்தேன்.
இல்லை வேண்டாம்.
அவங்க எம்எல்ஏ ஐயா மூலியமா இன்னைக்கு வண்டி கிடச்சிருக்கு. ரொம்ப நன்றி.
எத்தனை வருஷமா ட்ரை?
நான் போன வருஷத்துல இருந்து 2023ல இருந்துங்க.
ஒரு சில புக்கில் இது டாக்டர் கையெழுத்து இங்கே பின்னாடி இருக்கும். ஃபோட்டோ ஒட்டி கையெழுத்து ரெண்டு ஃபோட்டோ.
அவருக்கு சொல்லுமா?
ம்.
தேங்க்யூம்மா.
ஆனால் நான் அந்த வண்டிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து எனக்கு அந்த அண்ணன் மூலிமா வந்து ரொம்ப உதவியாக எனக்கு இந்த வண்டி கிடச்சிருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு.
என்ன வேலைக்கு?
நான் வேலைக்கு டெய்லியும் போயிட்டு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எனக்கு இது ஒரு ரொம்ப ஒரு இது அண்ணங்கிட்ட பார்த்துட்டு ஒரு டைம் சொன்னேன், உடனே இது பண்ணி எனக்கு இப்போ இது பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நான் அப்படியே அங்கே போய் உட்காந்துருந்தேன்.